வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் koteeswaran இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு வணக்கம்
சார், இப்போ செங்கோட்டையன் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் எழுதியிருக்கிறாரு. பிஜேபி இந்த விஷயத்தை என்கரேஜ் பண்ணுமா, இல்லை இதை வச்சு எடப்பாடியை கார்னர் பண்ண ட்ரை பண்ணுவாங்களா?
இதெல்லாம் வச்சு எடப்பாடியெல்லாம் கார்னர் பண்ண முடியாது. இது வந்து ஆல்ரெடி ஒரு 10 கேஸ் பெண்டிங்கில் இருக்குப்பா, 11 ஒரு டோக்கன் கொடுங்கப்பா, கால் ஃபார் வரும்போது அன்றைக்கி கூப்பிடுவாங்க, item number 22 call for calling court hall 16 அப்படின்னு போட்டு அனௌன்ஸ்மெண்ட் வரும். இல்லை முன்னால் வந்து மெயிலில் வந்து அந்த நீங்கள் போயிட்டு கோர்ட்டோட இ கோர்ட்ஸில் போய் பார்த்தீங்கன்னா வரும், யார் யார் என்ன கேஸ், அவ்வளோதான். இது வந்து இனி வழக்கு.
அவ்வளோதான்.
ஓகே, ஒன்றும் அதாவதுங்க அடிப்படையில் ஒவ்வொரு கேஸாக தோத்துட்டீங்க நீங்கள். இன்னொருத்தர் கேஸு போடுறாங்கன்னா ஒரு 2 வக்கீலுக்கு ஃபீஸ் ஆச்சு, என்ன பண்ணுவாங்க, நம்ம ஜெயிச்சிடலாம், நம்ம வந்து இதில் பாயிண்ட் இருக்குது அப்படின்னு வக்கீல் ஒரு நம்பிக்கையை கொடுப்பாரு. நீங்களும் என்ன பண்ணுவீங்க, மக்கள் அரசியல் பண்ணாமல் கோர்ட்டில் மூலிமா அரசியல், பின்புறம் மூலிமா அரசியலில் நீங்கள் வந்து செல்வாக்கு இருக்கிற போல் காட்டுறதுக்கு நீங்கள் இதெல்லாம் பண்ணுவீங்க. நோட்டீஸ் அனுப்புவீங்க, தேர்தல் ஆணையத்தில் போய் புகார் கொடுப்பீங்க. ஏங்க எத்தனை பேர் கொடுத்தீங்க? யாருன்னா ஒருத்தர் ஜெயிச்சிங்களா? சசிகலா அவர்கள் இது மாதிரி வழக்கு தொடர்ந்தாங்க, ஓபிஎஸ் வழக்கு தொடர்ந்தார், டிடிவி தினகரனோட ஆதரவாளர்கள் வழக்கு தொடர்ந்தாங்க, இப்போ செங்கோட்டையன் போயிருக்கிறாரு. என்ன என்ன ஆக போகுது இவங்களுக்கெல்லாம்? என்ன ஆச்சு அதான் ஆகும். ஏன்னா சட்டம் படிக்கும்போது எனக்கு ஒரு சில விஷயங்கள் தரவுகள் தெரியல கண்ணெதிரில். இது வந்து பெரிய ஊழல் குற்றச்சாட்டோ இல்லை ஆதாரம் தரவுகள்லாம் பெருசாக தேவையில்லை. எவ்வளோ பேர் உறுப்பினர் என்ன ஏது. இப்போ அன்புமணி ராமதாஸ்க்கு சின்னத்தை கொடுத்துட்டாங்க, ஏன் கொடுத்தாங்க? மாவட்ட செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர்கள், அந்த நிர்வாகிகள் அங்கே இருக்கு.
லீகல் பேட்டில் இதுக்கு ஒர்க் அவுட் ஆகாது.
லீகல் பேட்டில் இதுக்கு தீர்வே கிடையாது.
பேட்டில் ஒர்க் அவுட்
இப்போ ஒருவேளை அன்புமணி ராமதாஸ் அவர்களை வீழ்த்தணும்னா மருத்துவர் ஐயா போய் கிராமம் கிராமமாக இந்த வயசுல போய் அழுகுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அன்புமணி ராமதாஸ் போட்ட கணக்கெல்லாம் தவிடுபொடி ஆகிடும்.
அது ஒர்க் அவுட் ஆகும்.
நான் இப்போ சொல்கிறேன், சின்ன மாங்காய் கீங்காலாம் எந்த மாங்காயை அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ஐயா பெரியவர் கையில் எடுத்து குத்தாரோ புழிஞ்சிருவார். அது வந்துங்க ஏறி வந்து ஏணி எட்டு ஒதிக்கிறது ஒன்று கிடையாது. இது அதை தாண்டி பெற்ற தகப்பனாரை எதிர்த்து நீங்கள் போறீங்க அப்படின்னா அது தமிழக மக்கள் எந்த அளவுக்கு பார்ப்பாங்கன்னு தெரியல. அதனால அன்புமணி அவர்கள் இந்த விஷயத்துல பெரியவரோட சேர்ந்து போயிட்டாருன்னா மாம்பழம் தப்பிக்கும். இதெல்லாம் நீங்கள் வச்சுக்கோங்க மாம்பழத்தை, அதை என்ன பண்ணுறாருன்னு அவருக்கு தெரியும். அவர் சாதாரண சசிகலா அவர்களை பார்த்துருக்கிறாரு, ஜெயலலிதாவை பார்த்துருக்கிறாரு, கலைஞரை பார்த்துருக்கிறாரு, எம்ஜிஆரை பார்த்துருக்கிறாரு, இவ்வளோ பேரை பார்த்தவர் அவர், ஸ்டாலினை பார்த்தவர்.
கலைஞர்.
அதனால் அன்புமணி ராமதாஸ் எல்லாம் வந்து அவர் ஒரு சில முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி அதை சரி பண்ணிக்கிறது அந்த கட்சிக்கு நல்லது.
ஆனால் இப்போ ஏடிஎம்கே வந்து பிஜேபி தவிர்த்து அவங்களுக்கு இருக்க ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணினா அன்புமணி தான். இப்போ அப்போ ராமதாஸ் அவங்க சமாதானப்படுத்தலைன்னா
ஆமாம், இல்லை இரண்டு அதுக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கிற மாதிரி எனக்கு வந்தது செய்தி. பாட்டாளி மக்கள் கட்சியில் பெரிய மருத்துவர் ராம்தாஸ் அவர்களையும் அன்புமணி அவர்களையும் ஒன்று சேர்க்கிறதுக்கு உண்டான வேலைகள் ஏதோ முயற்சி பண்ணுறாங்க. சமீபத்தில் CV Shanmugam ஒரு திருமணத்தில் கூட பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக நிறைய பேருக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டு அந்த கல்யாணத்துலையுமே வந்து நட்பெல்லாம் பாராட்டியிருக்காங்க. அவங்க ஒரு முயற்சி எடுக்கிறாங்க.
ஓகே, ரெண்டு பேரையும் ஏடிஎம்கே அலைன்ஸ்ல தனித்தனியா இருந்தா கூட
ரெண்டு பேருமே ஒரு காலத்தில் வந்து 2001 தமிழ் மாநில காங்கிரஸும் அதிமுகவோட கூட்டணியில் இருந்தது, காங்கிரஸும் கூட்டணியில் இருந்துச்சு. ரெண்டுத்தையுமே சேர்த்து வச்ச ஒரு ஒருங்கிணைந்த கூட்டணியை வந்து அதிமுக அன்னைக்கு அமைச்சது.
ஓட்டு பிரியாம இருக்கிறது.
மேபி அந்த மாதிரி ஓட்டு பிரியாமல் இருக்கிறது, மேபி அந்த மாதிரி எதனா ஸ்ட்ரக்சர் ஒர்க் அவுட் பண்ணுறாங்களா என்னன்றது நமக்கு தெரியல.
ம் ம் ம்.
அது எனக்கு தெரிஞ்சு அந்த பிரச்சனை ஒரு ஒரு முடிவுக்கு வந்துடும், சுமூகமாக ஒன்று முடிவுக்கு வந்துடும்ன்ற மாதிரி தான் தோணும்.
ஏன்னா அவர் வந்து இப்போ அவர் மகள் காந்திமதிக்கு தனி பொறுப்பு கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் அது ஒரு வெர்டிக்கல்.
அது குடும்ப பிரச்சனைங்க, குடும்ப அரசியல். தமிழகத்தோட ஒரு சாபக்கேடு குடும்ப அரசியல்.
ம்.
இப்போ இன்றைக்கி அந்த குடும்பம் தலையிடாமல் ஒருவேளை ஐயா மருத்துவருக்கு பின்னாடி அது GK மணிக்கிட்ட இருந்தால் இந்த மாதிரி சீரழியுமா? இரண்டாம் இடத்துல யார் இருந்தா? GK மணி. ஆயுசு இல்லை, இல்லைன்னா காடு வெட்டி குரு. நீங்கள் அந்த கட்சிக்கு பணியாற்றுனவங்க ஐயா மருத்துவரோட அந்த உழைப்பையும் வேர்வையும் கூட நின்று அவங்களும் உழைப்பு வேர்வை சிந்திச்சு அந்த கட்சிக்கு கஷ்டப்பட்டவங்கன்னு பார்த்தா முன்னோடி தானே.
ம் ம்.
இல்லை வேற விதமான எதனா ரிசல்ட் காட்டுறாரு. இப்போ அன்புமணி வந்து தனியாக போய் நிற்கிறாரு, கொள்றாரு, ரிசல்ட் காட்டுறாரு. அவர் தருமபுரியில் ஜெயிச்சு அமைச்சராயிருக்காரு. அவர் அந்த கட்சியை இன்னும் வேகப்படுத்தியிருந்தாருன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து முலாயம் சிங் யாதவ் கிட்ட இருந்து அகிலேஷ் வந்து இதே பிரச்சனை அங்கேயும்.
ஆமா.
ஆனால் வந்து அந்த அந்த இதுலேருந்து வெளியில் வந்துட்டு அதுக்கப்புறம் குடும்ப பிரச்சனையை சரி செய்து விட்டு இன்றைக்கி அந்த சமாஜ்வாடி கட்சி என்பது தப்பித்து விட்டது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அது ஒரு பிரச்சனை இருக்குது, அது பார்க்கணும். தேர்தலுக்கு முன்னாடி அதை முடிச்சிருவாங்க. ஆனால் தேர்தல் அந்த பிரச்சனையோட தேர்தல் போனாங்கன்னா அவர்கள் செல்லா காசப்படும்.
மாநில தலைவர் பதவியிலேருந்து மாற்றினதுக்கு அப்புறம் அண்ணாமலை ஒரு மாதிரி குவைட்டாக இருக்காரு. ஆக்சுவலி இப்போ என்டிஏ அலைன்ஸ் எப்படி இருக்குன்னு தமிழ்நாட்டில் கேட்கும்போது அதை பற்றி நான் இப்போ கருத்து சொல்லலை, கூடிய சீக்கிரம் சொல்லுவேன். இப்போ கட்சியில் சில விஷயம் ஓடிட்டு இருக்கு, அதை நான் பார்க்குறேன் அப்படின்ட்டு ஒரு மாதிரி ஒரு மர்மமாக பேசுகிறாரு. அவர் எதுவும் இந்த செங்கோட்டையன் ரிபலுக்கு பின்னாடி இருக்கிறாரா, இல்லை அவர் கூட்டணியை கலைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா, இல்லை அவர் தனி கட்சி அந்த மாதிரியான எண்ண ஓட்டத்தில் இருக்கிறாரா?
அதாவது நீங்களே ஃபஸ்ட்டு ஒரு கேள்வி கேட்டீங்க, அப்புறம் நீங்களே அதில் கொஞ்சம் கொஞ்சம் பதில் சொல்லிட்டீங்க. அதாவது அவர் சைலண்ட்டாக இருக்கார். நீங்கள் சத்தியமாக அவர் சைலண்டாலாம் இல்லை. அவர் பின்புறத்தில் என்னென்ன வேலை பண்ண முடியுமோ, உள்ளடி அரசியல், உட்கட்சியை பிளவுபடுத்துறது, கூட்டணியை வீக் பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அதனால தான் அவர் வந்து மன்றம் பண்ண ஆரம்பிக்கிறாரு, தனி கட்சின்ற பேச்சு வருது. நயினார் நாகேந்திரன் தனி கட்சி ஆரம்பிக்க போகிறாங்க, தமிழிசை சவுந்தரராஜன் தனி கட்சி ஆரம்பிக்க போகிறாங்க. எதனா கசமுசா இல்லை எதனா வந்து ஒரு செய்தி வருதா, இல்லை ஏதாவது துண்டு சீட்டில் எதனா ஒரு நியூஸ், பிட்டு நியூஸ் எதனா வருதா? ஏன் வரமாட்டேங்குது? இப்போ எச் ராஜாக்கெல்லாம் பிரச்சனை இல்லையா? எச் ராஜா மூத்த நிர்வாகி, கவர்னர் கூட ஆக முடியல, இப்படியே பார்த்துட்டு இருக்காரு, எதனா பதவி கிடைக்கணும். அவருக்கு அவர் ரொம்ப சந்தோஷமா இருக்காரா? ஆனால் அமைதியாக இருக்கார்ல.
ம் ம்.
எச் ராஜா புதிய கட்சி, எச் ராஜா தான் இந்த கூட்டணி ஓச்சார், எதனா அவரால் மற்றவங்களுக்கு கான்ட்ரவர்சி வரும். சொந்த கட்சிக்கு வந்துருக்குதா? எச் ராஜாவால் அதிமுகக்கோ திமுகக்கோ ஒரு விமர்சனம், ஒரு கான்ட்ரவர்சி, ஒரு ஒரு இது ஒரு நாகரிகம் இல்லாத ஒரு சொல்லாடல் கூட பயன்படுத்திடுவார், கோர்ட்டெல்லாம் விமர்சனம் பண்ணுவார். சொந்த கட்சிக்காரங்க எதனா பண்ணாரா? ஆனால் அண்ணாமலை அப்படி இல்லை. எனக்கு இல்லாத பதவி இந்த ஒரு இப்போ நீங்கள் எடுத்துக்கோங்க, அண்ணாமலை இடத்துல இருந்து பாருங்க. அண்ணாமலை அடிப்படையில் ஒரு மனிதர் தானே, புனிதர் அல்ல.
எனக்கு மாநில தலைவர் பதவி போயிடுச்சு. போனதுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி, போனதுக்கு காரணம் நயினார் நாகேந்திரன். இந்த 2 பேர் ஜெயிச்சிட்டா ஏன் நான் வந்து அரசியலில் அன்ஃபிட் ஆகிடுவேன், செல்லா காசு ஆகிடுவேன்.
அன்ஃபிட் ஆயிரும்.
அப்போ நான் என்ன பண்ணணும்? இந்த கூட்டணியை எதனா உடைக்கணும். நான் என்ன பண்ணோம்? முதல்வர் வேட்பாளரில் அதில் ஒரு பிரச்சனையை உருவாக்கி விட்டோம். ஆனால் இது பிரச்சனை பெருசானோன்னு என்ன பண்ணோம்? மைக்கு பிடிச்சி அண்ணா நான் இப்போ சொல்கிறேன், அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் ஆக்காமல் நான் ஓய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறது எதிரில். ஆனால் பின்னாடி போயிட்டு என்ன பண்ணணும்? அமித்ஷா சொல்லிட்டாரு. யார் சொல்லிட்டாரு? எடப்பாடி பழனிசாமி தானே. இப்போ டிடிவி தினகரன் அவர்கள் வந்து பேசுகிறாருல, எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்க மாட்டோம். எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்காதவங்க யாராக இருந்தாலும் என்டிஏ கூட்டணிக்கு தகுதியற்றவர்கள் அண்ணாமலை சொல்லலாம்ல. சொல்லிட்டா என்ன பண்ண போறாரு டிடிவி தினகரன்? அண்ணாமலையை கூப்பிட்டா அண்ணாமலை ஆ ஊ கண்டனம் தானே தெரிவிக்க முடியும். அதை தாண்டி வேற என்ன தர முடியும்? கூட்டணியை பாதுகாக்கிறார் அண்ணாமலைன்ற பேச்சு வரும்ல. ஆனால் அண்ணாமலை அமைதியாக தானே இருக்கார். அதே மாதிரி நயினார் நாகேந்திரன் பற்றி உள்ளடி வேலைகள் நிறைய பார்க்குறாருன்னு வெளியில் செய்தி வருதா இல்லையா? அப்போ அண்ணாமலை வந்து அடிப்படையில் ஒரு சாதாரண அரசியல்வாதி, செங்கோட்டையனை போல் அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா எனக்கு பதவி இல்லை, எனக்கு முக்கியத்துவம் இல்லைன்னா நான் வந்து மறைமுகமாகவோ நேர்முகமாகவோ அந்த விஷயத்தை வந்து நான் எதற்காக வந்தனோ அந்த நோக்கத்தை மறந்துவிட்டு எனக்கு வேண்டியது கிடைக்கலன்னா நான் பின்புற வழியில் அரசியல் பண்ணுவேன். அதனால தான் அந்த தனி கட்சி வருது. இப்போ தனி கட்சி அண்ணாமலை ஒரு கட்சி தொடங்குறாரு. அண்ணாமலைன்னா அவ்வளோ பெரிய பிராண்டா? இல்லை படத்தில் எதனா நடிச்சு ஒரு 200 கோடி ரூபா மக்களுக்கு செலவு பண்ணீங்களா? இல்லை கொடிகாத்த குமரன் மாதிரி எதனா நீங்கள் போராட்டம் பண்ணீங்களா? என்ன பத்திரிகையாளர்களுக்கு 200 ரூபா ஊப்பி 200 ரூபா வாங்கிக்கன்னு சொல்லி கிண்டல் பண்ணி கீழ்த்தரமாக பேசினதை தவிர்த்து அண்ணாமலையோட சாதனை என்ன? சட்டமன்ற உறுப்பினர் கூட ஜெயிக்க முடியல. உங்களையும் முருகனையும் பார்க்கும்போது முருகன் தேவையில்லான்னு சொல்லிட்டு தோத்தாலும் பரவாயில்ல முருகனுக்கு அமைச்சரவை கொடுக்குறாங்க. உங்கள் கட்சியிலேயே உங்களுக்கு முன்னுரிமை இல்லை இன்னைக்கு. ஏன்னா உங்களுக்கு கொடுத்தாங்க, வாய்ப்பு 3 வருஷம் கொடுத்தாங்க, எல்லாம் கொடுத்தாங்க. அண்ணாமலை ஃபார் சிஎம்னாங்க, அண்ணாமலை ஃபார் பிஎம்னாங்க. கடைசியில் அண்ணாமலை வந்து கவுன்சிலர் செய்து நிறுத்தா கூட தோற்று போயிடுவார் போல. நிலமை அப்படி தான் இருக்குது. ஆனால் அந்த அந்த வார் ரூம் போட்டு இந்த ட்வீட்டு Facebook இதிலெல்லாம் அப்படியே அண்ணாமலை ஃபேனு, அண்ணாமலை கிளப்புன்னாங்க. அப்புறம் உள்ள கதவு திறந்து பார்த்தா உள்ள அந்த பக்கம் ஒன்றும் இல்லை. அதுதான் பிரச்சனை. அதனால் அண்ணாமலை அவர்கள் சைலண்டாலாம் இல்லை. அண்ணாமலை ஒவ்வொரு நாளும் அடிப்படையில் நயினார் நாகேந்திரனுக்கு செல்வாக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு இருப்பார்.
இல்லை, இப்போ அண்ணாமலை வந்து ஓரளவுக்கு பிஜேபியில இருக்கிறதுல கொஞ்சம் மக்கள் செல்வாக்கு உள்ளவர் அல்லது கேடர் செல்வாக்கு உள்ளவர் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்னு ஒண்ணு அவர் வந்து
ஏன் இல்லை முருகன் இருந்தார், எல் முருகன் இருந்தார், அவர் பீரியடில் தானே அதிகமாக பூத்துக்கு ஆள் சேர்த்தாங்க. ஏங்க திமுகலேருந்து ஒரு சிட்டிங் எம்எல்ஏவை முருகன் கூட்டின்னு வந்தாரா இல்லையா?
இல்லை, ஆனா இளைஞர்கள்
முருகன் எதையுமே தம்பட்டாட்சிக்கல. பால் கனகராஜ் யார் இட்டுன்னு வந்து வழக்கறிஞர் பிரிவு தலைவர் யாரு கூட்டின்னு வந்து சேர்த்தது? கராத்தே தியாகராஜன் யார்கிட்ட இணக்கமாக இருந்தார் ஒரு காலத்தில், முன்னாள் சென்னை மேயர். நீங்கள் வந்து எல் முருகனோட அந்த கான்ட்ரிபியூஷனை யாரும் பேசுறதும் இல்லை, அவரும் பேசிக்கல. எல் முருகனால எதனா பிரச்சனை இருக்கா? ஒரு 2 ஓட்டு கூட ஒன்றா விழும் பாஜக, குறையுமா? அவர் அவருக்கு உண்டான அரசியல் பண்ணுறாரு. பிரச்சனை என்னன்னா அவர் வந்து கீழே வந்து இறங்க மாட்டேன். ஏன்னா நயினாரன் ஒருத்தரை போட்டாங்க, அவருக்கு தமிழகத்தை கொடுத்துட்டாங்க. அது அந்த அரசியலுக்குள்ள நான் வரக்கூடாதுன்ட்டு வெளியில இருந்து வேடிக்கைப்பாரு.
மற்ற எதுவுமே கிடையாது. ஒருத்தர் அமைதியாக இருக்கிறதுனாலையோ இல்லை கட்சிக்கு துரோகம் பண்ணாமல் இருக்கிறாரு அப்படின்றதுனால இவர் தான் எல்லாமே பண்ணாருன்னு கிடையாது. அண்ணாமலை ஒண்டி தான் இந்த 5-6% வளர்ச்சி காரணமா? அதுக்கு முன்னாடி பாரதிய ஜனதா கட்சி இல்லவே இல்லையா? அவர் தோக்குறாருல, மற்ற எம்எல்ஏக்கள்லாம் ஜெயிக்கிறாங்களா? வானதி சீனிவாசன் ஜெயிச்சது எப்படி? அண்ணாமலையால் தான் ஜெயிச்சாங்களா? வானதி சீனிவாசன் எப்படி ஜெயிச்சாங்க? இன்னைக்கு நேற்று பிரச்சனை கோயம்புத்தூரில் நைட்டு தீப்பந்தம் பிடிச்சின்னு போராடுறாங்களா அந்தம்மா? யாரை எதிர்த்து ஜெயிக்கிறாங்க வானதி சீனிவாசன்? கமலஹாசனை எதிர்த்து. அந்த வெற்றியை நீங்கள் குறைச்சி மதிப்பிட முடியுமா? சரி, நீங்களும் போனீங்களா கோயம்புத்தூரில் போய் நிற்கிறேன் ஜெயிக்கிறேன்ட்டு, என்ன பண்ணீங்க? ஜெயிச்சிங்களா? அதாவதுங்க வந்து விளம்பர பிரியர் அவர்.
இல்லை, ஆனால் அப்போ அண்ணாமலை வந்து பிஜேபி ஹைகமாண்ட் என்கரேஜ் பண்ணது, அவரை எப்படி தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு
கரெக்டுங்க. நீங்கள் வளர்த்து விட்டவர் ஒருத்தர், நீங்களே இன்னைக்கு வந்து வளர்த்து விட்டவர். நீங்கள் வந்து திமுக எதிர்ப்புக்கு புதுசாக ஒரு ஆள் வேணும், ஏன்னா மற்றவர்கள்லாம் வந்து திமுகவோட நட்பு பாராட்டுற மாதிரி போகிறாங்க. உதாரணத்துக்கு தமிழிசை அவர்களோ இல்லை வந்து அதற்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் பொன் ராதாகிருஷ்ணன், சிபி ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள்லாம் ரொம்ப முறுக்கத்தனமாக தீர்க்கமாக எதிர்க்கலை. அதனால் இன்னும் ஒரு யங்ஸ்டரு நல்லா டைட்டாக அடிச்சு ஆடுற மாதிரி ஒரு ஆள் வேணும் அக்ரெசிவான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தீங்க. அது வரலாம் நல்லா தான் போச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து விமர்சனம் வருதுல்ல, திமுகவோட சேர்ந்து செயல்படுறாருன்னு. அவரோட நோக்கம் என்பது கிட்டத்தட்ட அப்படி தானே இருக்குது. என்டிஏ கூட்டணி உடையாமல் இருந்தால் 5-6 பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு கணக்கு காட்டுது இல்லை. அமித்ஷாவே பேசுகிறாரு. இதையும் அதையும் சேர்த்தா 38% வருது. 38% வந்தால் விஜயபிரபாகர் ஜெயிக்கிறார், சௌமியா அன்புமணி ஜெயிக்கிறாங்க, அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சி ஏதோ ஒரு இடம் அதிமுக ஜெயிக்குது, இன்னும் ஒரு 2 இடத்துல அதிமுக ஜெயிக்குது. ஒரே பிரச்சனை என்ன, ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் தனித்து விடப்பட்டிருப்பார்கள். அது பிரச்சனை இல்லை. மற்றவர்கள் ஜெயிச்சிருப்பாங்கல்ல, 4-5 இடம் ஜெயிச்சிருவாங்கல்ல. அதை யார் அந்த கூட்டணியை ஒரு புதுசாக ஒரு கூட்டணியை உருவாக்குனது யார்? அண்ணாமலை தானே. அப்போ உங்கள் நோக்கம் என்ன? இதை வச்சு நான் ஜெயிச்சுட்டு நான் ஆளாகலாம் நீங்கள் எடுத்த முயற்சி தோல்வியாக போச்சு. அதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால் அண்ணாமலை அவர்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பார், 2026 தேர்தலில் எப்படியாச்சும் திமுக திருப்பி ஜெயிச்சிடணும் அப்படின்னு அவர் வெயிடுவார்.
TTV Dhinakaran OPS mind வாய்ஸ்ல தான்.
நம்ம எல்லாரும் அதே மாதிரி தான் ஒரே கோயில்லையோ இல்லை ஒரே இடத்துலையோ நிகழ்ச்சியிலையோ போய் நின்று எல்லாரும் தெய்வத்தை நோக்கி கும்பிட வேண்டியதான். அப்பா எடப்பாடி பழனிசாமி எப்படியா தோத்தணும்ப்பா, இல்லை திமுக ஜெயிக்கணுமா அதை பற்றி இல்லை, எடப்பாடி பழனிசாமி அப்போ திமுக ஜெயிக்கணும் அதை பற்றி இல்லை, எடப்பாடி பழனிசாமி தோத்தணும். திருப்பி திருப்பி இதை தான் பேசிகிட்டு இருப்பாங்க.
ஓகே, இப்போ நீங்க
கவர்னர் ரவியும் கிட்டத்தட்ட, ஏன்னா அவருக்கும் வந்து திமுக இருந்தால் தான் அவரு ஒரு சில அரசியல்லாம் பண்ண முடியும், பில்லு பெண்டிங் வைக்க முடியும், லைம் லைட்டில் இருக்கலாம்.
லைம் லைட்ல இருக்கலாம்.
ஓட்டே போடாமல் மக்கள் அரசியலே இல்லாமல் நல்லா தானே இருக்குது. நான் கவர்னர், நான் வந்து வைஸ் சான்சலரை பார்க்க மாட்டேன். எவ்வளோ அவலமாக இருக்குன்னா கிட்டத்தட்ட 14 யூனிவர்சிட்டி வந்துட்டு வைஸ் சான்சலர் துணைவேந்தர் இல்லாமல் இருக்குது. இவ்வளோ துணை சான்சலர் நான் வந்து பெரிய ஸ்டேட்ஸ்மேனு அப்படி இப்படின்னு சொல்லிக்க தெரியுது இல்லை. ஐயா அறிஞர் அண்ணா இருந்தால் இந்த நேரம் வந்து வார்த்தையாலே சொல்லாலே அடிச்சு சாவடிச்சிருப்பார். கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு குற்ற உணர்ச்சி இல்லாமல் ஒரு கவர்னர் சுற்றிட்டு இருக்கார். திமுக வேடிக்கை பார்க்குது. இதே அம்மையார் ஜெயலலிதா தான் கவர்னர் வீட்டுக்கு கரண்ட் கட் பண்ணியிருப்பாங்க.
கவர்னர் ரோட்டில் சாதாரணமாக போக வச்சுருப்பாங்க. அப்பா நான் வேற எங்கன்னா போகிறோம் சாமி, இந்த தமிழ்நாட்டில் ஒண்டி வானாப்பான்னு போயிருப்பாங்க. இவர்கள் இருக்கிற காரணத்தினால் கவர்னரும் சகப்பு கம்பளம் போட்டுட்டு சந்தோஷமா பவனி வர்றார். தான் இன்னைக்கு சுட்டு பிடிக்கிறாங்களாம் பாலியல் சீண்டல்ல. அம்மையார் ஜெயலலிதா இருந்தா என்ன ஆயிருக்கும்? ஆயிருக்குமா ஆயிருக்காதா? புரிகிறவங்களுக்கு புரியும் நான் என்ன சொல்றேன்னு. சுட்டு பிடிக்கிறாங்களாம், மிருகம் மாதிரி பண்ணிட்டு பாலியல் பொள்ளாச்சி பாலியல் சீண்டல் கேஸ் பேசணும்ல நம்ம, நானே பேசியிருக்கிறேன்ல. அந்த கோவம் அந்த வீரியம் இப்போ எங்க? அப்ப என்ன வித்தியாசம் நீங்க காட்டுறீங்க, என்ன மாற்று காட்டுறீங்க? அப்ப சீமான் அவர்கள் கேட்குற அந்த கேள்வி எல்லாம் கரெக்டு தானே?
இல்லை, இதில்
நாம் தமிழர் கட்சியில ஒண்டி கேட்குறாங்கன்னா அவங்க கேட்குற கேள்வி கரெக்டு தானே? ரெண்டு திராவிட கட்சிகளை பார்த்து. ஆனால் அரசியலோட லட்சணம் அப்படி இருக்கு.
2026 எலெக்ஷன் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து ரொம்ப மஸ்ட் வின் எலெக்ஷன். அதில் கட்டாயம் ஜெயிச்சே ஆக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. பிஜேபி கூட அலைன்ஸ் வச்சப்போ திமுக வந்து தூக்கம் இல்லாமல் தவிக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சிச்சாங்க. ஆனால் நாளடைவில் அந்த கூட்டணி சரியாக ஜெல் ஆகலை, களத்தில் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்ததுக்கப்புறம் விஜயை வந்து தொடர்ச்சியாக கூட்டணிக்கு அழைச்சி பார்த்தாங்க. இப்போ அவங்க சைட்லேருந்தும் மறுத்துட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் என்ன இருக்குது? அவரால் டிஎம்கே அலைன்ஸ் எதிர்த்து வின் பண்ணிட முடியுமா? அவங்க பொட்டன்ஷியல் எவ்வளோ இருக்கு?
அதாவதுங்க, தேர்தலில் வந்து நிறைய யுக்திகள் இருக்கு. கூட்டணி என்பது ஒரு யுக்தி. கூட்டணி இல்லாமலும் ஒரு சில நேரத்தில் மக்கள் வந்து கட்சிகளை ஏற்றிருக்காங்க. அதிமுகவுக்கு நீங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை மையமாக வைத்து பார்க்கக்கூடாது. அதிமுகவை நீங்கள் எப்படி பார்க்கணும்னா, திமுக என்ற கட்சிக்கு எதிரான ஒரு கட்சி, அந்த சூரியன் அதை எதிர்க்கக்கூடிய ஒரு சின்னம் இருக்குமே ஆனால் அது ரெட்டலை ஒண்டி தான் இன்னைக்கு தேதியில் தமிழகத்தில். நான் பேசுவது புதுசாக எதுவும் பேசலை, இந்த மண்ணில் இருக்கிற ஒரு விஷயத்த பேசுகிறேன். அந்த ரெட்டலை இந்த வாட்டி என்ன பண்ண போகுது அப்படின்றது தான் இங்கே சப்ஜெக்ட். எடப்பாடி பழனிசாமி அவர்களை ரெட்டலை காப்பாற்றி விடுது அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த தேர்தல் போகும். இது மொதல் பார்வை. இரண்டாவது நீங்கள் கேட்டது வந்து இந்த திமுக எதிர்ப்பு என்பது பிரிஞ்சு இருக்கு. அது வந்து மேபி எல்லாரும் ஒன்னே ஒரு கூட்டணியில் வராங்க அப்படின்னா, ஒருவேளை உதாரணத்துக்கு விஜய் அவர்கள் வந்து அதிமுகவோட சேர்றாருன்னா அது ஸ்வீப், கிட்டத்தட்ட 200 சட்டமன்ற தொகுதி அந்த கூட்டணி வெற்றி பெற்றுன்றது என்னோட தனிப்பட்ட கருத்து. என்னோட கருத்து தவறாக போகலாம், மக்கள் மாற்றி சிந்திக்கலாம். அப்படி சிந்திக்கிற பட்சத்தில் நான் என்னோட தவறான கருத்து, நான் அரசியலில் அந்த இடத்துல நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நான் அதை ஒத்துக்கொள்வேன். ஆனால் இங்கே என்ன பிரச்சனைனா, விஜய் அவர்கள் வந்து அவர் வந்து எடப்பாடி பழனிசாமியை விடவும் முதலமைச்சர் ஸ்டாலினை விடவும் ஓபிஎஸ் டிடிவி சசிகலா விடவும் தன்னை மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக நினைச்சிட்டு அவர் ஒரு கற்பனை குதிரத்தில் சுற்றிட்டு இருக்கார். அப்போ அதுவும் எந்த அளவுக்கு நடக்குமா சாத்தியம் இல்லையான்னு தெரியல. அப்படி போகிற சூழ்நிலையிலுமே அதிமுகன்ற இந்த கட்சிக்கும் திமுகவுக்கும் எப்பவுமே பார்த்தீங்கன்னா 4% 3% தான் வாக்கு விகிதாச்சார வித்தியாசம் கட்சி டு கட்சி. அப்போ அப்படி வரும்போது இப்போ எதிர்ப்பு நிலையில் இருக்கிறாங்க. திமுக என்பது ஆண்ட கட்சி, ஒரு 4-4.5 வருஷம் ஒரு கட்சி ஆளுது அப்படின்னும் போது அவர்கள் ஒரு சில இடத்துல தப்பு பண்ணிருக்கு. அரசாங்கத்தின் மீது கோபமே இல்லை அப்படின்னா அது வந்து ஏற்புடைய அரசியல் அல்ல. Any government will become unpopular day by day. This has been proven and proven. உதாரணத்துக்கு ஒரு கட்சி இருக்குது, பாரதிய ஜனதா கட்சி இருக்குது. ஃபர்ஸ்ட் வாட்டி ஜெயிச்சாங்க, அடுத்த வாட்டி நல்லா ஜெயிச்சாங்க, அப்புறம் ஓட்டு குறையுது இல்லையா, சீட்டு குறையுது இல்லையா. சம்டைம்ஸ் ஜெயிச்சாலுமே அந்த ஓட்டுன்றது குறையும். கொஞ்சம் ஓட்டு குறைஞ்சாலுமே திமுகவுக்கு சிக்கல்.
அதிமுக என்பது குறைஞ்சபட்சம் அந்த 21% ஓட்டு பிஜேபி சேரும்போது ஒரு 30%ன்றது அது ரிஸ்க்கு. எப்போ வேணால் அதுலேருந்து ஒரு 4-5% கூட வந்துருச்சு, அவங்க ஒரு 36% தாண்டிட்டாங்க திமுக, அதிமுக தாண்டிடுச்சுன்னா திமுகவுக்கு ஆட்சி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை அதிமுக தாண்டலை அப்படின்னா திமுக திருப்பி ஆட்சி வரும். அதனால இது வந்து ஒரு க்ளோஸ் கால் கண்டெஸ்ட் தான். அதாவது எடப்பாடி பழனிசாமி தனியாக நிற்கிறதுனால எல்லா இடத்துலையும் நான் எப்படி பார்க்குறேன்னா, யாருமே வரல கூட்டணிக்கு, வெறும் பிஜேபி தான். பிஜேபிக்கு கம்மியாக சீட்டை கொடுக்குறாரு, போன வாட்டி கொடுத்த மாதிரி கொடுக்குறாரு, இல்லை அதை விட கம்மியாக கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். போன வாட்டி 20 கொடுத்து நீங்கள் வந்து 4 தான் ஜெயிச்சிங்க, ஆனால் திருப்பி 20 கொடுத்தா மறுபடியும் 4-5 தான் ஜெயிப்பீங்க. அதனால வேணால் 10 இல்லை 12 வாங்கிக்கோங்க, அதில் வந்து நல்லா போட்டு நீங்கள் ஜெயிக்கிற வழியை பாருங்கன்னு சொல்லிட்டு நிறைய தொகுதியில் ரெட்டையிலேயே நிற்க வைக்கிறார். நான் ரெட்டையில வந்து ஒரு வெற்றி சின்னம் அவங்கள பொறுத்த வரணும். ரெட்டலைன்றது அது தாங்கும், ஓரளவுக்கு ஓட்டு வாங்கும் அது. அப்போ அந்த ரெட்டலையை நம்பி, கட்சியை நம்பி, தொண்டர்களை நம்பி அவர் போறாருன்னா பழைய ஜெயலலிதா ஸ்டைல், அம்மையார் ஜெயலலிதா ஸ்டைல் அந்த கட்சியில் அதை பண்ணி காட்டியிருக்காங்க. அதனால தான் அவர் சொல்றாரு, கூட்டணி இல்லாமல் தனியாக நிற்கிறதுக்கு தயாரா கேட்டு சொல்லுங்கன்ற மாதிரிலாம் அவர் பேசுறாரு. கூட்டணி பலத்தில் தான் ஓடுது. விஜயும் அதை தான் சொல்றாரு. அதனால பார்க்கணும் நம்ம. அதாவது இவங்கெல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா அதனால அதிமுக ஒன்றுமே இல்லாமல் போயிடும், அதிமுக தோத்து போயிடும் அப்படின்றது வந்து கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலர்கள், முக்கியஸ்தர்கள் தான் பேசுகிறாங்க. தொண்டர்கள் வந்து அப்படி பேசுறது கிடையாது. தொண்டர்கள் தான் முக்கியம். தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க மக்கள்கிட்ட. ஆனால் திமுக ஒரு விஷயம் வெற்றியாக பண்ணிட்டாங்க. என்னன்னா, மக்கள்கிட்ட நிறைய பேர் அதிமுக பலவீனமாக இருக்கு, அதிமுக மோசமாக இருக்குன்னு அந்த செய்தியை வந்து சேர்த்துருக்காங்க. அதை இப்போ அந்த செய்தியை எதிர்த்து தான் இவர் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த பிரச்சாரத்தில் யார் வெற்றி பெற போறாங்கன்னு நம்ம பார்க்கணும்.
ஓகே சார், பல்வேறு விஷயங்கள் குறித்து விரிவாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.